குன்றத்தூர்ல வீடு கட்டும் போது ஐயா கிட்ட தான் எல்லாமே கேட்டேன், எங்கேயுமே வரமாட்டார்.
திரு சுபாஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பத்திரிகையாளர்
தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்துடைய தலைவர், கைத்தட்டலாமா? பல மீடியாக்கள்ல ஒரு தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. அவ்வளோ சிம்பிள் சிட்டி. இவங்க அப்பா வந்து அதோட ரொம்ப சிம்பிள், அதுக்கு ஈக்குவலான சிம்பிள் சிட்டி இவரு. இவருக்கு விருது வழங்கி கௌரவப்படுத்துவதற்காக
திரு இ எம் லோகமணி மாவட்ட கல்வி அலுவலகர் ஓய்வு பெற்றவர் மற்றும் திரு இ எஸ் டி பக்தவச்சலம் தொழிலதிபர் இருவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் கூட இரண்டு முக்கியமான பொறுப்பாளர்கள் வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து போலூர் ஜனா சார். இந்த பகுதியில் வந்து வாங்க சார். இந்த பகுதியில் வந்து வியாபார சங்கத்திலிருந்து எங்களோட தமிழ்நாடு பற்றி எல்லாத்துலேயுமே ஒரு முக்கியமான நிர்வாகி, அநியாயத்துக்கு நல்லவர், யார் உதவி கேட்டாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பார். எந்த எந்த கட்சி யார் எந்த பொறுப்புக்கு யார் வந்தாலுமே மக்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக பாதி நேரத்தில் கூப்பிட்டா கூட போகிறவர். ஒரு பலத்த கைத்தட்டல் அவர் கொடுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் கூட பழகிறவங்களாம் எவ்வளோ பந்தாவாக இருப்பாங்கன்னு. மூன்று பிரைம் மினிஸ்டர் கிட்ட செக்ரட்டரியாக அவரோட உதவியாளராக இருந்தவர் எம்டி ராமலிங்கம் சார். சார் மேலே வாங்க. பாரத நாட்டுடைய மூன்று பிரதமர்கள் வி பி சிங், மொரார்ஜி தேசாய், சந்திரசேகர் மூணு பேரோடவே பழகியவர். சோ உட்பட இரா செழியன் உட்பட ஜி ஏ வடிவேல் உட்பட ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற பல த தலைவர்களோட பயணித்தவர். எங்களுடைய சங்கத்தினுடைய தேசிய குழு உறுப்பினராக இருக்கார். இந்த மாதிரி நம்ம செந்தில் பற்றி சொன்னேன், தம்பி செந்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் நிறைய ப்ரோக்ராம்ஸ், ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸு. உடனே இவர் என்கரேஜ் பண்ணோம், நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. அதற்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும். அப்புறம் என் கூட நம்ம சத்யநாராயணன் வந்திருக்காரு, கௌரி மேடம்லாம் வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம்.
ஆக ரொம்ப நன்றினே. ஸோ அண்ணன் அவர்களுக்கு பக்தவச்சலம் ஐயா அவர்களும் லோகமணி ஐயா அவர்களும் விருது கொடுத்து கௌரவப்படுத்துவார்.
மக்களே, இன்னும் கொஞ்சம் நல்லா கையை தட்டி உற்சாகப்படுத்தலாம். ஸோ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் அவங்க வாங்கக்கூடிய மெடலோ இல்லைன்னா அந்த ஷீல்டோ கிடையாது, உங்களுடைய கைத்தட்டல் தான் அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய அவார்டு. ஸோ பின்னாடி இருக்கிறவங்களாம் கை தட்டுற மாதிரியே தெரியல. கார்ட்லெஸ் மைக்கா இருந்ததுன்னா அது வரைக்கும் வந்து எல்லாரையும் தட்டுங்கன்னு சொல்லியிருப்பேன். கேபிள் இருக்கிறதுனால அவ்வளோ தூரம் வர முடியல. அவ்வளோ தூரம் சொல்லியும் கையை கன்னத்துலயும் கையை கட்டிக்கிட்டு மட்டும் தான் இருக்கிறீங்க. தட்ட சொன்னா தட்ட மாட்டீங்க. டீ ரெடியா இருக்கு, அடுத்து டீ தான். எனர்ஜி ஏத்திக்கலாம் நீங்க.
டீ சைடில் இருக்குது, சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். லெஃப்ட்ல கூட ஸ்நாக்ஸ் டீ ரெண்டுமே ரெடியா இருக்கு, சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். ஓகே.
யாராவது கொஞ்சம் அவசரமா போறோன்றவங்க முன்னாடி வாங்க. அவார்டு வாங்குறவங்க அவங்களுக்கு அவார்டு கொடுத்துடலாம்.
செந்தில் செந்தில் பற்றி உங்க நிறைய பேருக்கு.